காரைக்கால் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் நடைபெற்று வரும் சாலை சீரமைப்பு பணிகள் மற்றும் துப்புரவு பணிகளை மிதிவண்டியில் சென்று மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நல்லாட்சி வாரம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி தினம் ஒரு துறைக்கான குறை கேட்பு முகாம், நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி என மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்றது. குறை கேட்பு முகாமில் கலந்து கொண்ட மக்கள் புயல் மழையால் சேதமடைந்த சாலைகளை சீரமைக்க வேண்டும், ஆக்கிரமிப்புகளை அகற்றி குப்பைகளை முறையாக சேகரித்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். இதனை அடுத்து மாவட்ட ஆட்சியர் மிதிவண்டியில் சென்று கள ஆய்வு மேற்கொண்டார். இதன் மூலம் மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டு தீர்வு காண முடியும் என்பதால் மிதிவண்டியில் சென்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இந்த ஆய்வின் போது சாலைகளை தரமாக அமைக்க வேண்டும் என்று ஒப்பந்ததாரர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். பல இடங்களில் துப்புரவு பணிகள் முறையாக மேற்கொள்ளப்படாததை சுட்டிக்காட்டி குப்பைகளை முழுமையாக அகற்றவும் சாலை ஆக்கிரமிப்புகளை அகற்றவும் அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார்.